நல்லது செய்கிறவங்க யாராக இருந்தாலும் நாங்கள் வரவேற்போம் சார். அது என்ஆராக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், நமது ஜோஸ் சார்லஸ் மார்டின் சாராக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், நல்லது செஞ்சால் நான் என்னோட முறையில் பர்சனலாக நான் வரவேற்கிறேன்
ஏன்னா சார், எதுவும் உனக்கு தப்பா நினைச்சுக்காதீங்க. புதுச்சேரியில வந்து யார் அரசியலுக்கு வராங்க அப்படிங்கிற சமூக செயற்பாட்டாளர்கள் பேர்லயே வந்தா ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கட்சியில போய் இணைஞ்சிடறாங்க. அப்படியே அப்படியே சொல்லிக்கிட்டே அப்படியே வந்து ஒரு கட்சியில வந்தான். கட்சி தாவறதே இங்க ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது வந்து அது வந்து அது ரொம்ப வந்து ஒரு சாதாரண விஷயமா வந்து இங்க இருக்கிற எம்எல்ஏஸ் எல்லாம் கடந்து போறாங்க. அது எப்படி கடந்து போறாங்கிறது புரியல.
சார்.
மக்கள்கிட்ட பேசுறப்ப மக்கள் என்ன சொல்றாங்கன்னா கொதிச்சு எழுறாங்க. ஒரு அஞ்சு கட்சி மாறின ஒருத்தர், நாலு கட்சி மாறின ஒருத்தர், மூணு கட்சியில எம்எல்ஏ இருந்த ஒருத்தர், இவரெல்லாம் எப்படிப்பா நான் நம்புறது அப்படின்னு கேட்கிறாரு. ஒருவேளை நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு எண்ணத்துல இருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் அந்த கேள்வி.
இல்லை சார், அந்த அஞ்சு கட்சி மாறவங்களா இருக்கட்டும், நாலு கட்சி மாறவங்களா இருக்கட்டும், அவங்க வந்து அவங்களோட அதிகாரத்தை அதிகாரத்துக்காக அவங்க மாறுறாங்க, அவங்களோட சொத்தை பாதுகாக்கிறதுக்காக அவங்க மாறுறாங்க, அவங்க மேலே வேற எந்த வழக்குகளும் வராமல் இருக்கிறதுக்காக அவங்க மாறுறாங்க. ஆனால் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு அப்படி இல்லை சார். மக்களுக்கு நல்லது பண்ணணுமா, அது எந்த இடத்துல யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்க கூட நாங்கள் கண்டிப்பாக நிற்போன்றது மட்டும் சொல்லிடுறோம். அது எந்த கட்சியாக வேணா இருக்கட்டும் சார், மக்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு ஒரு தீர்மானம் என் மனசில் பட்டுச்சுன்னா நான் கண்டிப்பாக அவங்க கூட தான் சார் இருப்பேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். மக்களுக்காக ஒருத்தர் பேசுறாரு அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க இப்பதான் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி குறிப்பிட்டீங்க, சாய் சரவணன் அவர்களை பத்தி குறிப்பிட்டீங்க. அவருக்கு அமைச்சர் பதவி போயிடுச்சு. பல்வேறு காரணங்கள் சொல்றாங்க, அரசியல் சூழ்நிலையாகவும் சொல்றாங்க, மக்கள் மனதுல இருந்து சொல்றாங்க, தனிப்பட்ட காரணங்களும் சொல்றாங்க.
நான். தனிப்பட்ட முறை
அதே சமயத்துல புதுசா வந்து ஜான்குமார் அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு இலாக்கா ஒதுக்காத ஒரு மந்திரியா இருக்காரு. எதனால புதுச்சேரியில இப்படி ஒரு சூழ்நிலை நடந்துட்டு இருக்கு? இது இப்போ மட்டும் நடக்கல, இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பீரியட்லயும் வந்துட்டு அவங்க ஆட்சி மாறின அந்த ஆட்சியை கலைக்கிறப்ப வந்து இதே தான், நான் இந்த இலாக்காக்கள் கேட்டேன், எனக்கு அந்த இலாக்காக்கள் கொடுக்கல, எனக்கு முதலமைச்சர் பதவி தரேன்னு சொன்னாங்க, தரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்சி கவுக்கப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறுல பார்த்தோம்னா அந்த அவங்க அங்க ரெண்டாயிரத்தி பதினாறு ஆரம்பத்துக்கு முன்னாடி வந்து அதே மாதிரியான சூழ்நிலை புதுசாக காரைக்கால்லேருந்து வேற ஒரு எம்எல்ஏக்காக அமைச்சர் பதவி மாற்றி கொடுக்கப்பட்டுச்சு. தொடர்ச்சியா இந்த மாதிரி அமைச்சர்கள் மாற்றம் வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஆனா அவங்களுக்கு சரியான இலாக்காக்களோ ஒரு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சரியான அங்கீகாரமோ கிடைக்க மாட்டேங்குது. எதனால சார்?
சார், அதுதான் நான் முதல்ல சொல்லிடுறேன் சார். இங்கே வந்து ஒரு கண் துடைப்பு நாடகம் நடத்திட்டு இருக்கிறாங்க சார். அவங்களோட ஆட்சியை காப்பாற்றிக்கணும், யாரையும் யாரையும் விட்டுறக்கூடாது. இன்னைக்கு நான் கேட்குறேன், அதே நம்ம மினிஸ்டர், முன்னாள் மினிஸ்டர் கேட்குறேன் நான், இவ்வளோ நாளாக எங்கே சார் போயிருந்தீங்க? இவ்வளோ நாளாக அரசாங்கம் சரியில்லைன்னு தெரியலையா? இந்த ஆறு மாதத்துல தான் நீங்கள் போராட்டம் பண்ணுவீங்க, உண்ணாவிரதம் பண்ணுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஸோ இன்னும் ஒரு ஆறு மாதத்துல எலெக்ஷன் வரப்போகுது. இன்னி வரைக்கும் ஒருத்தருக்கு ஒரு இலாக்கா இல்லாத ஒரு மந்திரியை நியமிச்சிருக்கிறீங்க. அது எவ்வளோ பெரிய வெக்கக்கேடுன்றது இங்கே அரசாங்கத்துக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு காரணத்துக்காக அவங்க எங்கேயும் போயிடக்கூடாது, ஆட்சி கவிழ்ந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு காரணத்துக்காக ஒரு மந்திரி பதவியை கொடுத்து வச்சிருக்கிறீங்க. இந்த சந்தான பட காமெடி தான் அது. பருத்தி மூட்டை அந்த குடோன்லேயே இருந்துட்டு போகலான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இங்கே நடக்குது இங்கே.
அது மாதிரி சார், இது இந்த நியமன எம்எல்ஏக்கள் அந்த விஷயத்துக்கு வந்தோம்னா வருஷத்துக்கு மூணு எம்எல்ஏ வந்துருவாங்கடா பாண்டிச்சேரியில அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியை ரொம்ப கேலியா வந்து மக்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு நிரந்தரமா போன ஆட்சியில வந்துட்டு இந்த நாங்க கேட்ட மூணு பேரை கவர்னர் கொடுக்கல, அவங்க மூணு பேரை போட்டுட்டாங்கன்ட்டு அது ஒரு ஆறு பேர் பட்டியல் தனியா வருது. இந்த வாட்டி முதல்ல ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு நாங்க ஒருத்தவங்களுக்கு சொல்லியிருந்தோம், நாலு வருஷம் ஆயிடுச்சு, அதனால ஒரு வருஷத்துக்கு தனியா மூணு எம்எல்ஏக்கள் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா மூணு எம்எல்ஏக்கள். இவங்க என்ன செயல்பற்ற முடியும் இந்த ஒரு வருஷத்துல? அவங்களால என்னென்ன செயல்பற்ற முடியும்? ஏற்கனவே அந்த தொகுதிக்குன்னு ஒரு எம்எல்ஏ இருக்காங்க, அதே தொகுதியில தான் இப்ப நியமன எம்எல்ஏன்னு ஒருத்தவங்களை போடுறாங்க. இதனால மக்களுக்கு என்ன பயனடையும் சார்? எதுக்காக இது நடக்குது?
சார், நியமன எம்எல்ஏன்ற ஒரு கான்செப்ட் நல்ல கான்செப்ட் தான். நீங்கள் இருக்கிற எல்லா தொகுதியிலையும் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க இந்த எம்எல்ஏ பதவி எப்படி ஆயிடுச்சுன்னா, உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு ரெண்டரை வருஷம் வச்சுட்டு திரும்ப ரெண்டரை வருஷம் கொடுக்கறதுண்டு. மக்களுக்கு யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்க தொடர்ந்து அஞ்சு வருஷம் இருந்துட்டு போட்டோம். ஒரு பேருக்காக அவங்க ஆட்சியை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு மெஜாரிட்டி வேணுன்றதுக்காக அந்த மூணு நியமன எம்எல்ஏவை நீங்கள் சேர்த்துக்கிறீங்க. அந்த மூணு நியமன எம்எல்ஏவும் உங்களுக்கு தேவை நம்ப வச்சுக்கிறீங்க, தேவையில்லாத போது மாத்துறீங்கன்னும் போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கரெக்டாக கரெக்டான ஆள், அதோட ஒரு அந்த நியமன எம்எல்ஏவோட ஒரு இதுவே வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்கிறவங்க, ஒரு பெரிய படித்தவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த நியமன எம்எல்ஏவாக போடணுன்ற ரூல்ஸே இருக்குது. அந்த சார்பில் தான் இப்போ எம்எல்ஏ போடுறாங்களான்னா அது கிடையாது. அவங்க கட்சியில் யார் இருக்கிறாங்க, யார் ரொம்ப நாள் இருக்கிறாங்க, யார் ரொம்ப நாள் சேவை பண்ணியிருக்கிறாங்க, கட்சிக்கு சேவை பண்ணிருக்கிறாங்க, மக்களுக்கு இல்லை கட்சிக்கு சேவை பண்ணுகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த நியமன எம்எல்ஏ கொடுத்து ஆட்சியை காப்பாற்றி கொள்ள செய்யும் முதல் வழி இந்த மூணு நியமன நியமனக்கள் நியமிக்கிறது தான்.
நீங்க சொல்றபடி சார், என்னென்ன அத்தியாவசிய தேவைகள் இருக்கு புதுச்சேரி மக்களுக்கு? இந்த அரசாங்கம் செய்யாத அத்தியாவசிய தேவைகள் என்னென்ன சார்?
சார், குடிநீரை காசாக்கிட்டீங்க, ஏழு ரூபாய் ஒரு கேனுன்னு. அது இப்போ இப்போ ஒன்று ஒன்றா அதே தான். நீங்கள் அரசாங்கத்தை எலக்ட்ரிசிட்டியை தனியார் மயமாக்கிட்டீங்க. எல்லாம் இனி ஒரு ஒரு இடத்துல எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல தார வாக்குறீங்களே தவிர, நமக்கு இருக்கப்பட்ட சூழ்நிலை ஒரு புதுச்சேரி ஒரு ஆன்மீக பூமி, டூரிஸ்ட் இது, அது ஏதாவது ஒன்றாவது ஏதாவது சரி பண்ணுறீங்களா? எங்கே இருக்க ஒரு வெளியூர் சிவன் கோயில் யாராவது வந்து பார்க்குறாங்களா? எங்கள் உழவர்கரையில் ஹிந்துவால் கட்டப்பட்ட ஒரு பெரிய சர்ச் இருக்குது. நம்ம கம்பன் நகரில் ஹிந்துவால் கட்டப்பட்ட ஒரு பெரிய சர்ச் இருக்குது.
ஆமாங்க
அந்த சர்ச்சோட இது ஏதாவது ஒரு வரலாறு யாருக்காவது தெரியுமா? எல்லாமே ஒரு ஒரு இடமும் மூடி மறைக்கப்பட்டிருக்கு. வெறும் புதுச்சேரிக்கு வந்தால் ரெஸ்டோ பார்ல குடிச்சிட்டு கும்மாளம் போட்டுட்டு வீட்டுக்கு போகலான்ற காலம் தான் இருக்குது. நீங்கள் டூரிசத்தை டெவலப் பண்ணுங்க, இருக்கிற விஸ் பிளேசஸ் வந்து நிறையா இருக்குது, அதை இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு தான் நான் புதுச்சேரி அரசாங்கத்துக்கிட்ட நான் வேண்டுகோளாக வச்சேன்.
நன்றி சார். ரெஸ்டோ பார் இதெல்லாம் அதிகமாக இருக்குது, டூரிசத்தை அதிகப்படுத்துங்க. புதுச்சேரி மக்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, வெள்ளி சனி ஞாயிறு இந்த மூணு நாள் ஆயிடுச்சுன்னா நாங்களாம் வண்டியே எடுக்கிறது இல்லை, நாங்களாம் வீட்லயே இருந்துடுறோம், அன்னைக்கு ஒரு நாள் நாங்களாம் வேலைக்கே போக மாட்டோம், அதிக மக்கள் உள்ள வராங்க, இவங்களாம் வந்துட்டு குடிச்சிட்டு கும்மாளம் போடுறாங்க, எங்களால வந்து இப்போ சராசரியா நாங்களாம் வந்து என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்படுற எதையுமே பீச்சுக்கு கூட போக முடியல, கடத்தருக்கு போக முடியலன்ட்டு புதுச்சேரி மக்கள் சொல்றாங்க. ஆனா சமூக செயற்பாட்டாளர்னு சொல்ற எல்லாருமே டூரிசத்தை அதிகப்படுத்தணும், நிறைய பேர் இங்க உள்ள வந்துட்டு வெளியில போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி சார் வழி, இது வந்து நடைமுறைக்கு சாத்தியமா? இதெல்லாம் வழிமுறைப்படுத்தாம இது நடைமுறைக்கு சாத்தியமா?
சார், எல்லா இடத்துலையும் சரி. இப்போ நீங்கள் டூரிஸ்ட் பிளேஸ் தமிழ் பிளே தமிழ்நாட்டில் போனீங்கன்னா எல்லா டூரிஸ்ட் பிளேஸ்லேயும் கொடைக்கானலாக இருக்கட்டும், ஏற்காடாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் கும்பலாக தான் இருக்குது.
அது வந்து நம்மளோட சாலை வசதிகள் சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். சரியான போக்குவரத்து போலீஸாரை சரி பண்ணலன்னு தான் நான் சொல்லுவேன். நான் இங்கே சாலை வசதிகள் எல்லாமே நம்ம குறுகியா இருக்குது. நம்மளோட மாநிலமே ஒரு சின்ன மாநிலம். ஜஸ்ட் என்னோட ஒரு வியூ என்னன்னா, இ பாஸ் முறையை கொண்டு வரலாம் சார். இந்த கொடைக்கானல் ஊட்டிலாம் வராங்கல்ல, அந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து வர்றவங்க இ பாஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ஒரு குறிப்பிட்ட பேருக்கு அலோவ் பண்ணி இந்த டைம்லேருந்து இந்த டைம் நீங்கள் வந்துட்டு நீங்கள் வெளில போங்க. ஏதாவது ஒரு இ பாஸ் முறையை சரி பண்ணால் ஒரு அளவுக்கு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதே மாதிரி கூட்டம் ஏன் வருதுன்னா சார், நம்ம ஒரே இடம் காட்டுறோம், நம்ம beach, rock beach, rock beach, rock பீச்சுன்னு வர்றவங்க எல்லாருமே அந்த ஒரு இடத்த நோக்கி தான் வராங்களே தவிர, அந்த ஒரு இடத்த நோக்கி வரும்போது டிராஃபிக் ஆகதான் செய்யும். இருக்கிற பிளேசஸ் நிறையா இருக்குது, அதை வந்து யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. நம்ம டூரிசம் இது வரைக்கும் என்னைக்காவது சொல்லிக்கிறேன், நம்ம டூரிசமில் கர்நாடகாவில் சரி கோவாவில் சரி டூரிசத்துக்குன்னு ஒரு வீடியோ போடுறோம். நம்மளது ஏதாவது ஏதாவது ஒரு பகுதி ஏதாவது ஒரு வீடியோ இது வரைக்கும் எங்கேயாவது ஒரு விளம்பரம் இருக்கா பாருங்க. அவங்களோட பிறந்தநாள் விளம்பரம், ராஜா வேஷம் போட்டுன்னு குதிரை வேஷம் போட்டுக்கின்னு பேனர் வைக்கிறதுக்கும் பேப்பரில் ஆடு கொடுக்கறதுக்கும் தான் இங்கே புதுச்சேரி காலம் போயிட்டு இருக்க தவிர, ஒரு I love Puducherry எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஸ்பாட்டில் எங்கேயோ எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இதில் காமராஜ் மணிமண்டலத்தில் எடுத்துன்னு போய் I love பாண்டிச்சேரின்னு அங்கே வச்சுருக்கிறாங்க. இந்த இதெல்லாம் தான் கொஞ்சம் டூரிசத்தை கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய வழிவகைகள் இருக்குது. இடத்த வந்து நிறைய இடங்கள் இருக்குது. அந்த இடத்த வந்து வெளியில் கொண்டு வரதுக்கு நம்ம புதுச்சேரி அரசு சார்பாக ஒரு வீடியோவோ அதெல்லாம் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
நீங்க சொன்னதான் பேனர் கலாச்சாரம், புதுச்சேரியில் பேனர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்மளுடைய ஆளும் அமைச்சருடைய பர்த்டேக்கோ இல்லை வந்து சிஎம் உடைய பர்த்டேக்கோ இல்லை எதிர்கட்சி தலைவரோட பர்த்டேக்கோ பார்த்தோம்னா வழிநடுக அப்படியே வந்து பேனர்ஸாக வச்சிருக்காங்க. இது எதுக்காக தான் அப்படின்னு தெரியல. என்னுடைய நண்பர் வந்து பக்கத்து மாநிலத்திலேருந்து வராரு. என்னடா இவ்வளோ பேனர்ஸ் இருக்கு, கல்யாணத்துக்கு வச்சிருந்த பேனர்ஸை பார்த்துட்டு கேட்குறேன், இவ்வளோ பேர் வராங்க, என்னடா எங்க நானே வந்து பாண்டிச்சேரியில் கல்யாணம் பண்ண போலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அவர் ஒரு நக்கலாக சொல்லிட்டு போறாரு. ஆனால் அதுல எவ்வளோ வழிகள் இருக்கு இங்க இருக்கிற மக்களுக்கு. இந்த பேனர் கலாச்சாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், பேனரை விரும்பும் அரசியல்வாதி தான் நிறைய இருக்கிறாங்க சார். பேனர் வேணான்ற சொல்கிற அரசியல்வாதிகள்லாம் இங்கே பாண்டிச்சேரியில் கிடையவே கிடையாது. பேனர் வச்சாதான் பெரிய ஆள். பேனர் எத்தனை பேனர் வச்சிருக்கிறாங்கன்றதை கவுண்ட் பண்ணுறாங்க. ஒரு நூறு பேனர் இருக்குதா அவங்க அந்த அரசியலில் பெரும்புள்ளியாக இருக்கிறாங்க. இரநூறு பேனர் இருக்குதா அவங்க தான் அடுத்த சிஎம். முந்நூறு பேனர் இருக்குதா அவங்க தான் அடுத்து பிரைம் மினிஸ்டர்ன்ற மாதிரி காலங்கள் வந்து பேனரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறத தவிர சேவையை நோக்கி சென்று கொள்ளல. அதுதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
மக்கள் தானே சார் இதனால பாதிப்படைகிறாங்க. நம்ம ஒரு வழக்கறிஞராக இருக்கோம், இதெல்லாம் நடக்கக்கூடாது, கோர்ட்ல இருந்து ரூல்ஸ் இருக்கு, இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்களா அப்படின்னு நம்ம தனிப்பட்ட முறையில் ஏதாவது செஞ்சிருக்குமா இதுக்காக?
இல்லை சார், இதுக்காக எவ்வளோ பேர் எவ்வளோ ஹைகோர்ட்லேருந்து எல்லாரும் கேள்வி கேட்டுட்டாங்க. இங்கே திருந்துவாங்கன்னா கண்டிப்பாக திருந்த மாட்டேன்றாங்க. அதான் சொல்கிறேனே சார், ஒரு நம்ம உழவர்கரையாக இருக்கட்டும் இல்லை புதுச்சேரியாக இருக்கட்டும், அந்த கமிஷனர்லாம் ஒரு உத்தரவு போடுவாங்க. என்னைக்கு போடுவாங்க நல்லா பாருங்கள். பேனர் வச்சு அந்த பிறந்தநாள் முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
முடிஞ்சதுக்கப்புறம் இன்றும் இரண்டு நாட்கள் எடுக்கவில்லை என்றால் பேனரை அகற்றி விட்டு உங்களிடமிருந்து வ வசூலிக்கப்படும். என்னைக்கு அந்த பேனர்லாம் அவங்க ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு நாள்கள் நீங்கள் எடுத்துடணும் மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வாயே திறப்பாங்க. அது வரைக்கும் அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க.
அரசாங்கத்தோட செயல்பாடு இப்படி இருக்கு. சமூக சேவகரான நீங்களே வந்துட்டு நிறைய பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, இது சரியாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்க. இது எப்பதான் மாறும் சார்? மாற்றம்ங்கிறது ஏதாவது நடக்கணும்ல, அப்பதானே மக்கள் குறையிலேருந்து மீண்டு வருவாங்க.
சார், பழைய அரசியல்வாதியை தயவு செய்து விட்டுருங்க. மக்களுக்கு நான் கேட்க வேண்டியது ஒரே ஒரே ஒரு விஷயம் நான் அதான் சொல்லுவேன். நான் பழைய அரசியல்வாதிகள்லாம் அவங்களெல்லாம் நீங்கள் மக்கள் வந்து மன்னிச்சிருவீங்களோ மன்னிச்சு விட்ருவீங்களோ ஏதோ ஒன்று பண்ணி விட்ருங்க. இருக்கிற யார் உங்களுக்காக நிற்பாங்களோ, இலவசங்களை நம்பாமல் ஓட்டுக்கு பணம் வாங்காமல் ஒரு அரசியல்வாதியை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்காக கடைசி வரைக்கும் தோள் கொடுத்து நிற்பாங்கன்றது தான் என்னோட இது. அது இந்த தேர்தலில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மக்களாகிய நீங்கள் இலவசங்களுக்காகவும் ஓட்டுக்கு பணத்துக்காகவும் விலை போகாமல் யார் நல்லவங்க உங்களுக்காக வந்து நிற்பாங்கன்ட்டு அவங்கள நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்ன்றது இந்த தேர்தலில் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த தேர்தலில் அது நடக்குன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது.
சார், உங்க மனசுல என்ன இருக்கோ அப்படி சொல்றீங்க. மக்கள் நிறைய பேருடைய ஆசைகளும் இப்படி இருக்கு. ஆனா யோசிச்சு பாருங்களேன், தமிழகத்திலிருந்து பேசுறவங்களோ கேரளால இருந்து பேசுறவங்களோ என்ன சொல்றாங்கன்னா, புதுச்சேரி ஒரு சிறிய மாநிலம், யார் பணம் இருக்கோ அவங்க சிஎம் ஆயிடலாம், யார் பணம் இருக்கோ அவங்க எம்எல்ஏ ஆயிடலாம், பணம் அதிகமா வச்சிருக்கவங்க மந்திரி ஆயிடலாம் அப்படிங்கிற கூற்று தான் இங்க இருக்கு. ஆஹ் நடைமுறையில மக்களும் அதுக்கு ஏத்தாப்புல தான் இங்க நடந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா கட்சி மாறுறதுனாகட்டும் மற்ற எங்க போனாலும் வந்து எம்எல்ஏக்கள் அப்படிதான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க இங்கே. ஆஹ் பணம் இல்லாமல் புதுச்சேரியில் அரசியல் சாத்தியமா?
கண்டிப்பாக சாத்தியம் சார். நீங்கள் இப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கன்றீங்களே, அதே எதிர்கட்சி கொடுப்பாங்க, ஆளுங்கட்சியை கொடுப்பாங்க. மக்கள் யாராவது ஒருத்தவங்கள தான் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த அவங்க தேர்ந்தெடுக்கிறதுல ரெண்டு பேரில் யார் பெஸ்ட்டோ அவங்கள தான் இன்னி வரைக்கும் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ரெண்டு பேரில் யார் பெஸ்ட்டோ அவங்களுக்கு வேறு சாய்ஸ் கிடையாது. அவங்களுக்கு வேறு சாய்ஸ் இல்லாததால ரெண்டு பேரில் யார் பெஸ்ட்டோ அவங்கள தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பணம் கொடுத்து எலெக்ஷன் நின்னவங்களா இருக்கலாம். ஆனால் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க பெஸ்ட்டுன்னு சொல்லி மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மனிதனோட முகத்துக்காக மட்டும்தான் ஓட்டு போடுவாங்கன்றது என்னோட நம்பிக்கை சார்.
ஓகே,
அது இந்த தடவை பணம் இல்லாமல் ஒரு ஒரு புதிய சட்டசபையை பார்க்கலான்னு என்னோட எண்ணம் சார்.
உங்களுடைய எண்ணமா இருக்குது கண்டிப்பா சார். உழவர் குறையில உங்களுடைய செயல்பாடு எப்படி சார்?
சார். உழவர்கரையில் நிறைய பேர் இருக்கிறாங்க சார் அரசியல்வாதிகளாம். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு தார்பாய் கொடுக்கறத ஒரு பெரிய விஷயமா சொல்கிறாங்க சார். நாங்களாம் தார்பாய் கொடுத்தோம்னா, நாங்கள் சமூக சேவர் ஒரு வீடு ஒழுகுதுன்னா நாங்கள் தார்பாய் கொடுக்குறோன்னா அதில் ஒரு வாஸ்தவமான பேச்சு இருக்குது. நீங்கள் ஆளும் கட்சியில் இருக்கிறீங்க, என்ஆராக இருக்கட்டும் பிஜேபியாக இருக்கட்டும், இன்றைக்கி நீங்கள் வேட்பாளர்னு சொல்லிட்டு உழவர்கரை தொகுதியில் நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வரீங்க. நீங்கள் உங்கள் கையால் தார்பாய் கொடுக்குறீங்களா, அது எவ்வளோ பெரிய வெக்கக்கேடானது. அப்போ அத்தனை வீடுகள் ஒழுகி கொண்டு இருக்கிறது உழவர்கரை தொகுதியில், அத்தனை வீடுகள் கூரை வீடாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் இருக்கிற என்ஆர் பிஜேபி அரசுக்கு தெரியல.
நீங்களே வந்து தார்பாய் கொடுக்கும்போது அப்போ எத்தனை உழவர்கரை தொகுதியில் எத்தனை வீடு கூரை வீடாக ஒழுக ஒழுகி கொண்டு இருக்கிறதுன்றது உங்களுக்கு நீங்களே வந்து அதை விளம்பரப்படுத்துறீங்க. நாங்கள் இன்னைக்கு வந்தோம், இத்தனை பேருக்கு தார்பாய் கொடுத்தோம்னு பெருமையாக சொல்கிறீங்க. இத்தனை பேரும் கூரை வீட்டில் ஒழுகிட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறாங்கன்ற கஷ்டம் உங்களுக்கு புரியல. யாருக்கும் ஒரு கல்வீடு கட்டுறதுக்கு மானியம் கிடையாது. அவங்க சந்தோஷமாக வாழறாங்கன்னா எதுவுமே கிடையாது வாழ்க்கையில். இதெல்லாம் உங்களுக்கு தெரியல. தார்பாய் கொடுத்ததை பெருசாக விளம்பரம் பண்ணி இருபது தார்பாய் கொடுத்தேன், முப்பது தார்பாய் கொடுத்தேன், ஐம்பது தார்பாய் கொடுத்தேன். உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், ஐம்பது தார்பாய் வீட்லேயும் வீடு ஒழுகி போய் குடும்பத்தில் கஷ்டப்பட்டு உட்காந்துருக்குறாங்க. உங்களோட ஆட்சி இந்த நிலைமையில தான் இருக்குது.
சார், உங்களுடைய வருத்தத்தை தான் தெரியப்படுத்துறீங்க. திரும்பவும் இந்த ஆதங்கத்தை நீங்க சொன்ன மாதிரியே ஒரு ஆறு ஏழு வேட்பாளர்கள் இருக்காங்க உழவர்கரை தொகுதியில. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு செயல்பாடுகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆஹ் இப்போ மக்கள்கிட்ட இருந்து இருக்கிறது என்னன்னா, ஒரு மூணு வருஷமா இவங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்கப்பா, இவங்கெல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. திடீர்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து இப்போ அவங்க ஒரு பெரிய கட்சி சார்பாக வேலையே செய்யாம இப்போ அந்த கட்சி சார்பாக வந்து வராங்க. அவங்களுக்கு தான் எங்களை எங்களுடைய ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய கருத்தா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், மக்கள் அதை தான் புரிஞ்சுக்கணும். இன்றைய தேதியில் கடைசி ஆறு மாதத்தில் வந்து உங்களுக்கு நல்லது கெட்டது என்னன்னு சொல்லி இந்த இத்தனை நாலு வருஷமாக அஞ்சு வருஷமாக பார்க்காதவங்களுக்கு உங்கள் ஓட்டான்றது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். நீங்கள் இப்போ வந்திருக்கிறவங்க யாரும் உங்களுக்கு புது வேட்பாளர் கிடையாது. இங்கே ஒரு பெரிய கட்சி வேட்பாளராக ஒருத்தர் வந்து நிற்கிறேன்றார். அவர் ஏற்கனவே எம்பி எலெக்ஷன் நின்று தோற்று போனவர். இத்தனை காலமாக வீட்டில் ஒரு வீட்டில் தூங்கி கொண்டு இருந்தவர் இன்னைக்கு வந்து உழவர்கரை தொகுதியில் நானும் நிற்கிறேன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் நிற்கிறார். அவர் என்னன்னு சொல்றது சொல்லுங்க. மக்களை சந்திக்காத, உங்களுக்கு ஏற்கனவே உழவர்கரை தொகுதி மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, நீங்கள் அவங்கள என்னன்னு கூட திரும்பி பார்க்கல. இன்னைக்கு வந்து ஆறு மாசத்துல எல்லாம் சரியாயிடும்னா கண்டிப்பாக மக்கள் சிந்திச்சு இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஓட்டு போடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
சார், உங்க உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை புதுச்சேரியில் எப்படி இருக்க போகுது? எந்த கட்சியோடைய ஆட்சி அமையும் நம்புறீங்க?
கட்சி ஆட்சி அமைக்குன்றதோட சார் நல்லவங்க ஆட்சிக்கு வரணும் சார். அது மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். எனக்கு என்ஆர் பிஜேபி பிடிக்கும், திமுக பிடிக்கும், அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது சார். எனக்கு மக்கள் நல்லவங்களை தேர்ந்தெடுப்பாங்க, நல்லவங்க சட்டசபையில் இருப்பாங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்கிற குறைகள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்படும். இது மட்டும் உறுதியாக நான் சொல்ல முடியும் சார்.
சார், இப்பயும் நீங்க சூசகமா நான் அதே திரும்பவும் கேட்கிறேன், நீங்கள் எந்த கட்சி சார்பாக சட்டமன்றத்திற்கு போக விரும்புகிறீர்கள்?
இல்லை சார், அதுதான் நான் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேனே, யார் மக்கள் நல்லது பண்ணுறாங்களோ அவங்க பின்னாடி நான் இருப்பேன். மக்கள் நல்லது பண்ணுறவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவங்க பின்னாடி தான் நான் நிற்பேன். கண்டிப்பாக அவங்க பின்னாடி நின்று அவங்களோட வேட்பாளராக தான் நான் வருகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உழவர்கரை தொகுதியில் நான் நிற்பேன்.
இப்படி ஒரு பேச்சு இருக்கே சார், சசிபாலன் இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருப்பாரு, கடைசி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிச்சிருவாரு, அவர் பணம் வாங்கிடுவாருப்பா அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், அப்படிலாம் நாங்கள் பணம் வாங்கணும்னா அதுக்கு அதுக்கு நம்ம வேற ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு போயிடலாம் சார். பணம் வாங்கிட்டு ஒதுங்குற ஆள் நான் கிடையாது சார். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எலெக்ஷனில் நல்லதோ கெட்டதோ வெற்றியோ தோல்வியோ கண்டிப்பாக நான் நிற்பேன் சார். மக்களுக்காக நான் நிற்பேன்
புதிய ஒரு சக்தியா இப்போ இங்க வந்து ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அவர்கள் வராங்க. புதிய சக்தியா தமிழகத்துல வந்து டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பார்ட்டியா ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ரெண்டு சக்தியும் ஒன்றிணையும் அப்படிங்கிற மாதிரி இங்க ஒரு பேச்சு இருக்கு பாண்டிச்சேரியில. அதுல உங்களை எதிர்பார்க்கலாமா?
சார். அதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன் உங்ககிட்ட. நல்லது யார் பண்ணாலும் அவங்க கேட்குற கேள்வி அரசாங்கத்தை நோக்கியா இருக்கட்டும், எதிர்கட்சியை நோக்கியா இருக்கட்டும், புதுச்சேரி மக்களுக்கு யார் நல்லது பண்ணுவோம் நல்லது செய்கிறேன்னு சொல்கிறாங்களோ அவங்க கூட நான் சப்போர்ட் கண்டிப்பாக என்னோட சப்போர்ட் இருக்கும் சார்.
இல்லை சார், ஆளும் அரசாங்கமும் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. எதிர்கட்சிகளும் நாங்களும் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தான். இது வந்து இது வந்து ஒரு அரசியல்ல சொல்லப்படுற ஒரு பொய் கூற்று மாதிரியே இருக்குது. புதுசா யார் கட்சி ஆரம்பிக்கிறதுனாலும் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வரேன். இருக்கிற ஆட்சியாளர்களும் என்ன சொல்றாங்க, நான் மக்களுக்கு நல்லது செஞ்சு தான் இருக்கோம் அப்படிதான் சொல்றாங்க. இந்த மக்களுக்கு நல்லது அப்படிங்கிறதுல அந்த வார்த்தையுடைய டேர்மை சொல்லுங்க சார். அரசியல்ல அந்த டேர்மை சொல்லுங்களேன்.
சார் அரசியல் இப்போ நீங்கள் என்ஆர் பிஜேபியாக இருக்கட்டும், டிஎம்கேவாக இருக்கட்டும், ஒருத்தவங்க ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி நடத்தினாங்க. என்ஆர் பி டிஎம்கே காங்கிரஸ் ஆட்சி நடத்தினாங்க. அந்த ஆட்சியில் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா நடத்தினாங்க, நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன். யாராவது ஒருத்தவங்க மேலே ஏதாவது ஒரு ஒரு குற்றச்சாட்டோ ஒரு ஊழல் குற்றச்சாட்டோ ஏதாவது இருக்கா பாருங்க. ஆனால் இன்னைய தேதியில் கூட இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்கள திட்டுறாங்க. ஒரு மினிஸ்டர் பதவியிலேருந்து எடுத்துட்டா அடுத்த மினிஸ்டரை திட்டுறாங்க. இன்றைக்கி ஒரு சாய்ஜே சரவணகுமார் நமச்சிவாயத்தை கேள்வி கேட்குறாரு, எல்லாரையும் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதுதான் நடக்குது. ஒரு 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 மினிஸ்டர் போட முடியல உங்களால், அப்புறம் என்ன ஆட்சி நடத்துறீங்க? அப்புறம்
அவங்களுடைய நலனை தான் பாக்குறாங்க, மக்கள் நலனும் பார்க்கல.
மக்கள் நல்லா சுத்தமான பார்க்கறது கிடையாது. நம்ம என்ஆர் பிஜேபி அரசுல கிடையாது. வருகின்ற திமுக காங்கிரஸ் கூட்டணியில் ஆட்சி அவங்க கைக்கு வந்துச்சுன்னா அவங்க நல்லது பண்ணுவாங்க, நல்லது பண்ணலான்றது ரெண்டாவது விஷயம் சார். யார் நல்லது பண்றாங்களோ அவங்களுக்கு என்னோட முழு சப்போர்ட் இருக்கும் சார்.
ஓகே சார், சட்டம் சட்டமன்றத்துக்குள்ள போறோம். உழவர்கரை தொகுதியிலே தொகுதிக்கு தேவையான முதல் குரலா நம்ம என்ன கேட்போம்?
சார் முதல் குரல் இருக்கிற வாய்க்காகல முதல்ல தூர் வாருங்க. இருக்கிற பெரிய பிரச்சனையே அந்த ஒரு பிரச்சனை தான். இன்னொன்று குடிநீர். குடிநீர் நம்ம இப்போ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நடந்த சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம் சார். ஒரு அம்மா ஒரு எம்எல்ஏ இருக்கிற குரூப்பில் தண்ணி சரியில்லைங்க அதை பாருங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த தண்ணி சரியில்லைன்னு சொல்லி கொடுக்குற இதுக்கு அதுக்கு ஒரு பதில் அவங்க எம்எல்ஏ ஆஃபீஸ்லேருந்து வர்ற பதில், ஏன் சொல்லிட்டீங்கல்ல, அது ஒரு ஒரு திமிரான பேச்சு, ஒரு அதிகார தோணியில் அரசாங்கத்தில் தான் சொல்லிட்டீங்கல்ல, நாலு நாள் லீவு பார்த்துட்டு பொறுமையாக சொல்லுவாங்க.
ஒரு அதிகார தொனியில சொல்றாங்க. ஓ
இது வந்து ஒரு குடிநீருக்கு இந்த விஷயத்த சொல்லக்கூடாது.
ஆமா
நம்ம இப்போ இருக்கிற அவங்க எம்எல்ஏக்கு, உழவர்கரை தொகுதி எம்எல்ஏக்கு நான் சொல்லிடுறேன், ஏதாவது ஒரு மக்களுக்கான பிரச்சனையா உடனே தீர்வு காணுங்க. குடிநீர் சரியில்லைன்றாங்களா, அந்த நாலு நாள் அவங்க எந்த தண்ணியை குடிப்பாங்க? திரும்ப அந்த தண்ணியை குடிச்சு திரும்ப ஒரு உயிரிழப்பு ஏற்படுறதுக்கு என்னோட உழவர்கரை தொகுதியில் நான் விட மாட்டேன். நான் குடிநீர் சரியில்லை, நான் இன்னும் இன்னும் ஒரு நாள் பார்ப்பேன், இல்லைன்னா நாளைக்கு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன்றதை நான் இது மூலமாக தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த மிரட்டல் தொனியில பேசுறதெல்லாம் யார் சார்? யார் யார் இந்த மாதிரியான குரட்கள்லாம் கொடுக்குறாங்க?
எம்எல்ஏவோட அவங்க ஆஃபீஸில் இருக்கிறவங்க தான் அந்த பதிவு போட்டிருக்கிறாங்க
ஓகே, உழவர்கரை தொகுதி மக்கள் அப்போனா இதுல ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டிருக்குமே அவங்களுக்கு இந்த மாதிரி பேசுறாங்கன்னா.
சார். கண்டிப்பாக சார், அவங்க ஒரு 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 லேடி, அவங்க அவங்களால போய் திருப்பி அவங்கள கேட்க முடியாது.
அவங்களுக்காக மக்களுக்கான குரலாக யார் இருக்க முடியும்? நாங்கள் தான். நாங்கள் தான் கேள்வி கேட்கணும். நாங்கள் கேட்போம், கண்டிப்பாக கேட்போம்.
இந்த மிரட்டல் துணி வந்து புதுச்சேரி முழுக்க இருக்கு, ரவுடிசம் பெருகிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நீங்க இப்போ நடந்த கொலையை வந்து வந்து தனிப்பட்ட முறை குடிச்சிட்டாங்க அந்த மாதிரி சொன்னாங்க. ஆனா அரசியல் கொலைகளும் அதிகமாயிட்டு வருது, நிறைய தனிப்பட்ட முறைக்கான கொலைகளும் அதிகமாயிட்டு வருது. இந்த ரவுடிசத்தை எப்படி குறைக்கலாம்?
சார் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பெஷல் டீம் போடணும் சார் பாண்டிச்சேரியில். போட்டுட்டு ஒரு ஒரு எந்தெந்த இடத்துல குற்ற சம்பவங்கள் அதிகமாக இருக்கோ அதை முன்கூட்டி தடுக்கிறதுக்கான வேலையை பார்க்கணும். முன்னாடியே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போதா, உளவுத்துறையில் ரிப்போர்ட் வருதா, அவங்க முதல்ல தூக்கி அரெஸ்ட் பண்ணி வழக்கில் ஏதாவது ஒரு அரெஸ்ட் பண்ணி அவங்கள உள்ள வைக்கணும். நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இந்த ரவுடிசத்தை குறைக்க முடியும்.
ஆனா சார், இது எதுக்காக கேட்டேன்னா, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வராங்கன்னா நம்ம வழக்கறிஞர் சார்பிலாவே நிறைய பேர் வந்துட்டு எதுக்காக இதை செய்றீங்க, இது செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அது போறாங்கன்னா உடனே பெயில் வாங்கி தரதுக்காக நம்ம வழக்கறிஞர்கள் தான் ரொம்ப மும்முரமா இருக்காங்க.
இல்லை சார், அது வந்து
புதுச்சேரி வழக்கறிஞர் இப்படிதான் இருக்காங்க அப்படின்னு ஒரு கூற்று இருக்கு. அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சார் பெயில் வந்து sir, jail is not rule, bail is a rule.
Sir
இதான் இதுதான் சட்டமே சொல்லுது.
எஸ் எஸ்
நீங்கள் வந்து இப்போ வந்து பெயிலுக்கு வந்து கணக்கு கிடையாது சார்.
ம்
பெயிலுன்றது வந்து அவங்களோட தனிப்பட்ட உரிமை. அது அது நாங்கள் வந்து அரசாங்கமே சட்ட உதவி மையமே வந்து பெயிலில் யாராவது எடுக்க முடியலன்னா அவங்களுக்கு இலவசமாக பெயில் எடுத்து தரும்.
ம் சரி சார்.
ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு பெயில் எடுத்து தருவாங்க. அது அதோட வந்து அவங்களோட ரைட்ஸ். அது செய்கிற குற்றத்தை நீ எப்படி கட்டுப்படுத்த முடியும்? ஒரு அதிக குற்றவாளி இருக்கிறானா அவங்க பேரில் குண்டாஸ் போடலாம். நீங்கள் எப்படி எப்படி தடுக்க முடியுன்றது தான் நீங்கள் பார்க்கணும். அங்கே நல்வழி காட்டுறதுக்கான வழியை பாருங்க.
சிறைச்சாலையில நல்வழி நடக்குதா சார்? புதுச்சேரி சிறைச்சாலையில நல்வழி நடக்குதா? புதுச்சேரி சிறைச்சாலைகள்லேயே சில கொலைகள்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் இங்க இருக்கிற வெளியில வந்து தெரிய மாட்டேங்குது.
ஒரு ஜெயிலேருந்து ஃபோன் பண்ணி பேசி ஒரு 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 மர்டர் நடக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா அது எப்படி நடக்குது? நீங்கள் தானே துணை போகிறீங்க.
எல்லாத்துக்குமே அரசாங்கத்தை கூட சொல்லிடலாமா?
அரசாங்கம் தான் துணை போகுதுன்னு அர்த்தம். அரசாங்கம் சரியில்லை சார்.
அரசாங்கம் தான், அரசாங்கம் சரி,
ஒரு ஒரு சராசரி மனுஷன் ஒரு ஜெயிலுக்குள்ளே போகும்போது உங்களோட செக்கப் எப்படி இருக்கும்?
எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க சார். நம்மளோட எல்லா உடைமைகளையும் வாங்கிப்பாங்க, எல்லா உடைமைகளையும் வாங்கிப்பாங்க.
எல்லாத்தையும் பார்த்துட்டு எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் உங்களை அனுப்புவாங்க.
ஆ,
நம்ம மூலியமா உள்ள செல்ஃபோன் போகுமா?
நம்ம மொழி போக முடியாது சார்.
போகாது.
ம்
ஒரு சாதாரண மனிதனை யாராவது எடுத்துகிட்டு போய் செல்ஃபோன் கொடுக்க முடியாது.
ம் ம் ம்
உள்ளே இருக்கிற அதிகாரிகளோ அவங்க மூலியமாக தான் அது உள்ளே போகுது. அதை கட்டுப்படுத்தினாலே போதும். இன்னி வரைக்கும் எந்த அதிகாரியாவது உள்ள செல்ஃபோன் இருந்தது இவங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம், யாராவது தண்டனை வாங்கினாங்கன்னு யாராவது சொல்ல சொல்லுங்க.
தண்டனைகளா இல்லை, நிறைய செல்போன் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு வருது. அதிகாரிகள் அதிகாரிகளை கேட்கிறப்ப இதுக்கெல்லாம் வழக்கறிஞர்கள் துணை போறாங்கன்னு சொல்றாங்க.
பிடிச்சிருக்காங்க யார் மூலியமா
வழக்கறிஞரா நீங்க சொல்றப்ப அதிகாரிகளை குற்றம் சொல்றீங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா
சார்? அதுதான் சொல்கிறேன் சார். இப்போ நானே வழக்கறிஞர் ஒரு ஜெயிலுக்குள்ளே போகணும்னா எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட முடியுமா? எதுவாக இருந்தாலும் முடியாது.
முடியாது சார். வெளியிலேயே நீங்க சென்ட்ரிலேயே கொடுத்துட்டு போயிடணும்.
எதுவாக இருந்தாலும் சரி, யார் மூலியமா அது உள்ளே போகுது? அதிகாரிகள் மூலமாக தான் உள்ளே போகுது.
அதிகாரி
அங்கே இருக்கிற வேலை செய்கிறவங்க மூலியமாக தான் உள்ளே போகுது. அதை சரி பண்ணுங்க. அதை சரி பண்ணாலே எல்லாம் சரியாயிடும்
அது மாதிரி சார், வழக்கறிஞர்களுக்கும் புதுச்சேரி அரசியலுக்கும் ஒரு நல்ல ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த சிஎம் வந்து அவர் ஒரு வழக்கறிஞராக இருந்தாரு. இப்ப இருக்கிற சட்டமன்றத்திலேயே இரண்டு மூன்று வழக்கறிஞர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த வழக்கறிஞர்களுக்கும் இந்த அரசியலுக்கும் புதுச்சேரிக்கு என்ன சார் தொடர்பாகவே இருந்துட்டு?
சட்டம் படித்தவங்க எப்படின்னா பொலிட்டிக்ஸோடையும் மக்களோடையும் சரி அவங்க சந்திப்புலேயே இருப்பாங்க.
ம்
ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு இஷ்யூவாக இருக்கட்டும், தீர்த்து வைக்கிறது யாருன்னா அரசியல்வாதியாக இருக்கட்டும். அரசியல்வாதிக்கு அடுத்தது யாருன்னா வழக்கறிஞராக இருக்கும். போலீஸ் அதிகாரி அவங்களோட வேலையை பார்ப்பாங்க.
வேலையை பார்க்குறாங்க.
அடுத்தது யாருக்கான எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஒன்று எங்கே போய் சொல்லுவாங்கன்னா எம்எல்ஏ கிட்டயோ மினிஸ்டர் கிட்டயோ. அடுத்தது யாருக்கிட்டனா வழக்கறிஞர்கிட்ட.
ம்
அவங்க நம்புறதே வந்து அரசியல்வாதியும் வழக்கறிஞரை மட்டும்தான் நம்புவாங்க மக்கள், அவங்களுக்கான ஒரு பிரச்சனை இருக்கும்போது.
ம்
இது அந்த ஒரு அவங்க சொசைட்டியோட பாண்ட், அந்த மக்களோட மக்களாக நாங்கள் இருக்கிறதால எங்களை மக்கள் ஈஸியாக புரிஞ்சுட்டு மக்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக ஏதாவது செய்வோன்ற ஒரு எண்ணத்தில் தான் எங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம் ஓகே,
அது வந்து இந்த தேர்தலில் இருக்கும். நான் கண்டிப்பாக மக்களுக்காக நல்லதாக செய்வேன். நான்
சந்தோஷம் சார். மக்கள் உழவர்கரை தொகுதி மக்களுக்காக நீங்க நின்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரும் மகிழ்ச்சி அடைவோம் நாங்கள். கடைசியா சார், புதுச்சேரி மக்கள் நலன் வந்து அரசாங்கம் கொஞ்சம் கூட இது பண்ணலை, எதிர்கட்சியோட செயல்பாடு நல்லா இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. ஆனா புதுச்சேரி மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களோ, நான் எந்த இடையூறும் இல்லை, நீங்க ஒரு நிமிஷம் புதுச்சேரி மக்களுக்காக என்ன சொல்ல விரும்புறீங்களோ சொல்லுங்க.
இந்த ஒரு தேர்தல் மட்டும் நீங்கள் யார் உங்களுக்காக தோள் கொடுத்து நிற்கிறாங்கன்னு ஒரு தடவை பாருங்க, நல்லா சிந்திங்க. நம்ம வீட்டில் இருக்கட்டும், நான் சொல்லி என் மனைவி ஓட்டு போடுவாங்க, மனைவி சொல்லி நான் ஓட்டு போடுவேன். அந்த மாதிரி எந்த குடும்பத்துலேயும் அவங்கவுங்க சுயமாக விருப்பப்பட்டு தான் ஓட்டு போடுறாங்க. இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மனிதர்களை பார்த்து ஓட்டு போடுங்க. மக்கள் வந்து இலவசங்கள் நிறையா கொடுக்கறதுக்கு அரசியல்வாதிகள் தயாராக இருக்கிறாங்க. இலவசங்களாக இருக்கட்டும், இல்லை ஓட்டுக்கு பணமாக இருக்கட்டும், எல்லாம் கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் புறக்கணிச்சுட்டு இந்த தடவை மக்கள் வந்து யார் உங்களுக்காக இருப்பாங்களோ, உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா யார் வந்து முதல்ல நிற்கிறாங்களோ, உங்களுக்கு தேவையானதை சரியான நேரத்தில், உங்களுக்கு தேவையான வசதிகள், குடிநீர் வசதியாக இருக்கட்டும், சரியான இதுவாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் உங்களுக்காக யார் வந்து நிற்கிறாங்களோ அவங்க இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தேர்ந்தெடுங்க. நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா எங்களை கேட்கறது எங்களை அணுகிறதும் ஈஸியாக இருக்கும். பெரிய பணக்காரர்கள்லாம் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா அவங்கள பார்க்குறதுக்கே ஒரு ஒரு பத்து நாள் ஆகும் பார்க்குறதுக்கு. எங்களை பார்க்குறதுனா எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு சராசரி மனுஷனாக தான் எங்கேயாவது ஒரு பால் பாக்கெட் வாங்குற இடத்துல நிற்பேன், ஏதாவது ஒரு டீ கடையில் நிற்பேன், ஏதாவது ஒரு காய்கறி வாங்குற கடையில் நிற்பேன் நான். இதுதான் என்னோட குடும்பம், இதுதான் என்னோட இது. இன்னை வரைக்கும் என் பிள்ளைய நான் தான் ஸ்கூலில் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரேன், திரும்ப நான் தான் கூட்டிகிட்டு வரேன். இந்த மாதிரி ஒரு சராசரி மனிதன் உங்களோட கஷ்டம், சாலைகள் எப்படி இருக்கும், குடிநீர் எப்படி இருக்கும், அதே குடிநீர் குடித்து வாழறாங்களா, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சிந்திச்சு மக்களை ஓட்டு இந்த தடவை வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தேர்ந்தெடுங்க. அவங்க உங்களுக்காக இருப்பாங்கன்றதை நான் கண்டிப்பாக இந்த இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன். சிந்திச்சு வாக்களிங்க. மக்களை உங்களுக்காக நான் இருக்கிறேன். உங்களில் ஒருத்தவங்க யார் உங்கள் கூட சராசரியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த தடவை வாக்களிங்க. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். உங்ககிட்ட நான் வாக்கு கேட்குறேன். உங்கள் பொன்னான வாக்கை எனக்கு கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மக்களுடைய தீர்ப்பு மக்களுக்காக இருக்கும்னு நம்புவோம் சார். ரொம்ப நன்றி sir. Thank you.
Okay, thank you sir. Thank you sir.